வாழ்க வளமுடன். இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, YBY trading ஃபண்டில் என்னுடைய 24வது வருமான ஆதாரம். வாங்க நண்பர்களே, வீடியோக்குள்ளே போகலாம். ஃப்ரெண்ட்ஸ், இந்த YBY trading ஃபண்டில் பேமெண்ட்லாம் வேறு லெவலில் கொடுத்துட்ருக்காங்க, சரிங்களா? இந்த YBY ட்ரேடிங்கில் பார்த்தீங்கன்னா நான் வந்து சி ரேங்க் ஹோல்டர், அதாவது பார்த்தீங்கன்னா 3வது ரேங்க் ஹோல்டர் நான். என்னுடைய தினசரி வருமானம் பார்த்தீங்கன்னா 1800 ரூவா, ஓகேங்களா? ஒரு நாளை வருமானம் வந்து 1800 ரூவா டெய்லி சேலரி. அதுவும் இல்லாமல் பார்த்தீங்கன்னா ட்ரேடிங் பண்ணுறது மூலயமா எனக்கு ஒரு 500 ரூவா கிடைக்கிது. டோட்டலாக வந்து பார்த்தீங்கன்னா 2300 ரூவா ஒரு நாளைக்கு வருது, ஓகேங்களா? அதுக்கான ஆதாரம் வந்து ஷோ பண்ணுறேன் பாருங்கள். இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா நான் ட்ரேடிங் பண்ணதுனால வந்த வருமானம், ஓகேங்களா? எனக்கு 6% எடுத்து ட்ரேட் பண்ணாங்க. டோட்டலாக வந்து பார்த்திங்கன்னா 614 ரூபா ட்ரேட் பண்ணும்போது டோட்டலாக 1111 ரூபா, கிட்டத்தட்ட வந்து பார்த்திங்கன்னா ஒரு 500 ரூபாய்க்கு மேலே வந்திருக்கு, ஓகேங்களா? இது இல்லாமல் டெய்லி சேலரி, ஓகேங்களா? அந்த கம்பெனியில் வந்து பார்த்திங்கன்னா டெய்லி சேலரி வந்து கொடுத்துட்ருக்காங்க. அதை ஷோ பண்ணுறேன் பாருங்கள். இன்றைக்கி என்னுடைய டெய்லி சேலரி வந்து பார்த்திங்கன்னா 1800 ரூபா, ஓகேங்களா? இன்றைக்கி தேதி வந்து 14/4/2024, சித்திரை 1, ஓகேங்களா? அதுவும் இல்லாமல் எனக்கு கீழே ஒரு பர்சன் ஜாயின் பண்ணாங்க, அதுக்கான ரிவார்டு சேலரி பேலன்ஸ் வந்து பார்த்தா இது ஒரு 500 ரூபா வந்திருக்கு, ஓகேங்களா? 1800 ப்ளஸ் 500. இந்த பேமெண்ட் இல்லாமல் இன்விடேஷன் ரெக்கார்டு ஒரு பர்சன் ஜாயின் பண்ணாங்க இல்லையா, அந்த இன்விடேஷன் ரெக்கார்ட் பார்த்தீங்கன்னா 450, ஓகே சாரி 600 ரூபா. இன்றைக்கி ஒரு பர்சன் எனக்கு கீழே ஜாயின் பண்ணாங்க, 600 ப்ளஸ் ஒரு 500, 1100 ரூபா வந்திருக்கு ஃப்ரெண்ட்ஸ். அதுவும் இல்லாமல் பார்த்தீங்கன்னா டோட்டல் இன்கம் வந்து பார்த்திங்கன்னா என்னுடைய வேலெட்டில் வந்து 6106 ரூபா இருக்குது. இது வந்து பார்த்தீங்கன்னா மெயின் பேலன்ஸு. அது இல்லாமல் சேலரி பேலன்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா 2350 ரூபா, கிட்டத்தட்ட வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 8500 ரூபா இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். இந்த 8500 ரூபா இல்லாமல் இந்த கம்பெனியில் கிட்டத்தட்ட ஒரு 35,000 ரூபா நான் வருமானம் பார்த்துருக்கேன், சரிங்களா? நான் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணது பார்த்தீங்கன்னா வெறும் 1000 ரூபா தான். ஒரு 1000 ரூபாயில் கிட்டத்தட்ட 2000 ரூபாய்க்கு மேலே சம்பாதிக்க முடியுமா? இது ஏன் எடுத்து நம்ம பண்ணக்கூடாதுன்ட்டு இது வரைக்கும் நான் சீரியஸாக பண்ணிகிட்ருக்கேன். வருமானங்கள் வந்து வேறு லெவலில் வந்துட்டுருக்கு, சரிங்களா? இந்த YBY company பற்றி உங்களுக்கு ஏதாவது டவுட் இருந்தால் எனக்கு கால் பண்ணுங்கள், இல்லை வாட்ஸ்அப்பில் மெசேஜ் பண்ணுங்கள். வாழ்த்துக்கள், வாழ்க வளமுடன்.